இளிச்சக்கா எங்கக்கா ரொம்ப நாள் ஆளே காணோம், எங்கே தான் போனீங்க?
ஏடி நான் இதே வீட்டில் தாண்டி 50 வருஷமா இருக்கேன். இவ ஒருத்தி எங்கே ஓடிங்க எங்கே வந்தீங்கன்னு கேட்பா.
என்னக்கா கோழிலாம் வச்சிருக்கீங்க? கறி குழம்பா?
செருப்பால் அடிக்க போறாங்க கோழிக்காரங்க. அது யார் கோழினே தெரியல.
யார் கோழியா இருந்தா என்னக்கா, பேசாம தூக்கிடுவோமா?
பேசாம சும்மா இருடி.
ஏக்கா ஏதாச்சும் விளையாட்டு விளையாடுவோமாக்கா, போர் அடிக்குதுக்கா.
ஆமா, மாசத்துல பாதி நாள் தொலைஞ்சு போயிடுறா, பாதி நாள் வந்துட்டு விளாட வாங்கன்னு கூப்பிடுவா.
சரிக்கா சரிக்கா, இனிமேல் நான் எங்கேயும் போக மாட்டேக்கா, டெய்லி விளையாடுவோம்.
இப்போ எவளையும் கூப்பிட்டா எவ்வளோ வரமாட்டாளுங்களே.
ஏக்கா அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
எப்படி எல்லா வீட்லையும் போய் நீ விளாட வரியா விளாட வரியான்னு கூப்பிடணுமா?
ஏக்கா அதெல்லாம் இல்லைக்கா, நான் வேற ஐடியா வச்சிருக்கேன்க்கா.
ஏடி பத்ராளி, நான் நிக்கிறவளுக்கு அந்த நெட்டச்சி குட்டச்சி தானடி. நான் என்னத்தை கண்டேன், எனக்கு காலையிலயும் கண்ணு தெரிய மாட்டேங்கி, சாயந்தரமும் கண்ணு தெரிய மாட்டேங்கி. ரொம்ப சந்தோஷம்டி, ரொம்ப சந்தோஷம். ஆனா இவளுக்கு கொஞ்ச நாள் அங்கிட்ட ஆள் நடமாட்டமே தெரியல. இப்ப திடீர்னு இங்கிட்ட சுத்திக்கிட்டு தர்றாளுங்க, அதான் என்னன்னு பார்த்தேன். எவா எங்கிட்டு போய் சுத்துனா எனக்கு என்ன, நான் கரெக்டா என் வீடு போய் சேர்ந்தா சரிதான்.
இளிச்சக்கா நான் சொல்லிட்டே இருந்தேன்ல, அந்த மலை மேலே தான் இருக்கு, அங்கே போய் பார்ப்போம் வாங்க.
ஏடி பைத்தியக்காரி, என்னடி நீ வாட்டி சொல்லிட்டு போற, என்ன தெரியும் இருக்கு?
ஏக்கா இளிச்சக்கா நீங்களே கத்தி கத்தி காட்டி கொடுக்காதீங்க, அமைதியாக வாங்கக்கா.
என்னமோ சொல்ற, சரி வா நடைய கெட்டு. ஏடி அவளு எங்கேயோ திட்டம் போடுறாளுடி, ஏதோ மலை மேல என்னமோ இருக்காண்டி. வாடி நம்மளும் கூடயே போவோம். திடீர்னு அப்புறம் அவளுக்கு மட்டும் பணக்காரி ஆயிடுவாளுங்க.
இளிச்சக்கா லைட்டாக பின்னாடி திரும்பி பாருங்க, அந்த கிழவியை ரெண்டு வருதானு.
ஏ ஆமாடி, அந்த கிழவி ரெண்டு வருதுகடி.
நான் தான் சொன்னலக்கா, அந்த கிழவிகளை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். வாங்க அப்படியே பின்னாடி அந்த மலை மேலே வரைக்கும் கூட்டிகிட்டு போயிடும்.
ஏடி அந்த மலை மேல போய் என்ன செய்ய?
ஏக்கா இங்கே ரோட்டு மேலே விளாண்டு விளாண்டு போர் அடிச்சிருச்சுக்கா, மலை மேலே போய் விளாடுவோம். அதுக்கு தான் உங்களை கூட்டிட்டு போறேன். நமக்கு துணைக்கு பின்னாடி ரெண்டு ஜோடி கட்டு வருது பாருங்க.
என்னமோடி பாத்துக்கோ.
ஏக்கா வாங்கக்கா, நான் இருக்கேங்க, பயப்படாதீங்கக்கா.
ஏடி பத்ராளி, ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போடி. முனிமாக்கா எனக்கு கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல, ஏதோ குத்து மதிப்பா நடந்து போய்கிட்டு இருக்கேன். ஏடி கண்ணே சரியா தெரியலங்கிற, பக்கத்து வீட்டுக்காரி அங்க போனா இங்க போனா அதெல்லாம் விவரமா சொல்றேன். அது அப்படிதான்க்கா, எனக்கு அப்பப்ப கண்ணு நல்லா தெரியும், அப்பப்ப கண்ணு தெரியாது. நல்லா நடிச்சுக்கிறாளுங்கம்மா, இவளுகளை மாதிரி நடிக்கிறதுக்கு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப நாள் ஆளை காணும், 4 பேர் எங்க பயணம் கிளம்பிட்டாலுன்னு தெரியல. பின்னாடியே போய் பாப்போம் எங்க வராளுங்கன்னு.
ஏக்கா எதுக்குக்கா வரிசையில் நிற்கிறீங்க? எதுவும் ஃப்ரீயாக கொடுக்காங்களா?
இந்த குண்டை எங்க இருந்து தான் வருவான்னு தெரியல. நம்ம எங்க போனாலும் நம்ம பின்னாடி வந்து நின்றுறையான்.
ஏக்கா நான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், சொல்லுங்க, எதுக்கு நிற்கிறீங்க? பொங்கல் எதுவும் தராங்களா?
இல்ல, விளக்கமாறும் 2 செருப்பு தராங்க.
அப்படியாக்கா, ரொம்ப நல்லதாக போச்சு. நான் வேற செருப்பு வாங்க இந்த பஜாருக்கு தான் போகணும்னு நினச்சேன். இங்கேயே தராங்கன்னா நானும் இந்த உங்கள் பின்னாடி வாரேன்க்கா.
விளங்கிரும். இவளுகளே எங்க போறாளுங்கன்னு தெரியல. நானே பின்னாடி போய்கிட்டு இருக்கேன். இதுல இவன் வேற. எவ்வளவு எலும்பி, இது என்ன இவ்வளவு ஒத்தரசா தானே அது? ஆமாக்கா, அது ஒத்தரசா தான். இவ ஏம்ல அந்த குண்டர் நாச்சி கூட போய்கிட்டு இருக்கா? எங்க போறாங்க 2 பேரும் ஜோடியா? அதானக்கா என்னன்னு தெரியலையே. வாங்கக்கா நம்ம பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணுவோம்.
இளிச்சக்கா திரும்பி பாருங்க, இன்னும் அந்த கிழவியை வருதான்னு.
ஏடி இது என்னடி கொடுமை, பின்னாடி திருவிழா கூட்டம் மாதிரி முத முதல்ல வந்துகிட்டு இருக்காங்க.
ஏக்கா சூப்பர்க்கா, மேலே போய் நம்ம விளாடுறதுக்கு ஆள் குறையுதேன்னு நினச்சேன். எப்படின்னா நம்ம மேலே போய் கபடி விளாடலாம், இல்லாட்டினா கொக்கோ விளாடலாம்.
ஆமா, கொக்கோ கபடி விளாடுற இடமாடி அதுங்க. அங்கே மேலே போயிட்டு மேலே போய் ஒருத்தி ஒருத்தி தள்ளி விட்டு கீழே சாக தான் செய்யணும்.
ஏக்கா முத மேலே மலை ஏறுவோம் வாங்க.
அக்கா முனிமாக்கா, இதெல்லாம் நமக்கு தேவைதானாக்கா? வாங்கக்கா வீட்டுக்கு போவோம். ஏடி பேசாம இருடி. இவ்வளவு இவ்வளவு தூரம் நடக்கிற ஆளுகளே கிடையாது. இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு போற ஆளுங்கன்னா கண்டிப்பா அங்க ஏதோ புதையல் இருக்குடி. புதையல் இருக்கா? எந்த இடம்னு சரியா தெரியலையே. இவளுகளை விட்டுறக்கூடாது. அப்படியே கண்ணும் கருத்துமா ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகணும்.
ஏக்கா இந்த ஒரு செருப்பு வாங்குறதுக்கு எவ்வளோ தூரம்க்கா நடந்து போய்கிட்டே இருப்பீங்க? இன்னும் எவ்வளோ நேரம்க்கா இருக்கு?
குண்டண்ணாச்சி, நீங்க பேசுறது கேட்கறதெல்லாம் பார்த்தா எனக்கு கோவமே வரல. கோவத்தை வர வச்சிடாதீங்க, அமைதியா நில்லுங்க. எப்படி எலும்பி பாத்தியா? மொத்தமா கும்பலா போறாங்க. எங்க போறாங்கன்னு தெரியல. எது ஃபங்க்ஷன் வீடா என்னன்னு தெரியலையே. சரிக்கா, நம்மளும் சும்மா தானே இருக்கோம், அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே போவோம்.
ஏக்கா இளிச்சக்கா, நான் சொன்ன மலை வந்து இதுதான்க்கா. வாங்கக்கா, மேலே ஏற ஆரம்பிப்போம்.
ஏடி ஒரேடி என்னை கீழே தள்ளி கொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டு அப்படிதானே?
ஏக்கா நீங்கள் மற்ற மலைக்கெல்லாம் விளையாட போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சிங்கம் புலி எங்கேயாவது நின்றுக்கிட்டு இருக்கோம் ஓரமா. இந்த மலையில வந்து எதுவுமே வராது.
ஆமா, எதுவும் வராது. இந்த அம்மா தினம் வந்து இந்த மலை மேல உச்சி வரைக்கும் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க.
ஏக்கா நான் இருக்கேன்க்கா, வாங்கக்கா பார்த்துக்கலாம்க்கா.
சரி முன்னாடி போ, பின்னாடி வாரேன்.
ஏக்கா இளிச்சக்கா வாங்க. இப்படி நான் தவுண்டு தவுண்டு போறேன் பாருங்க, இதே மாதிரி வாங்க.
ஒரு 20 நாளாக தொலைஞ்சு போயிருந்தா, அப்படியே தொலைஞ்சு போயிருந்தா கூட நிம்மதியாக இருந்திருப்பேன். என்னைய கூட்டு வந்து இப்படி மலை மேலே ஏற வச்சு காலையெல்லாம் ஒடிக்கிறியடி.
ஏக்கா இன்னும் கொஞ்சம் தூரம் தான்க்கா, வாங்கக்கா.
எம்மா முடியம்மா, எனக்கு முடியலம்மா. ஏடி தான் அவளுக்கு மலை மேல ஏறுறாளுங்க பாரு. மேலதான் என்னமோ ஒளிச்சு வச்சிருக்காங்களா இல்ல வேற யாரும் அங்க வச்சுட்டு போயிருக்காங்கன்னு தெரியல. வா நம்மள அவளுக்கு பின்னாடி தவுண்டு தவுண்டு மேல போகணும் இப்ப. ஆமாக்கா அப்படிதான் சொல்லணும். அப்படியே நீ மேலே அனுப்புறது மேலே ஒரேடியா மேலே அனுப்ப போறீங்கன்னு நினைக்கிறேன். ஏடி அவளுக்கு விஷ கிருமிங்க, அவளுக்கு பின்னாடி போனா கண்டுபிடிச்சிருவாளுங்க. நம்ம இப்படி இந்த நடு சைடுல மேல போவோம்.
அங்க இருக்க இளிச்சக்கா கிளவிய பாருங்க, மலை மேலே ஏற சொன்னா நின்றுக்கிட்டு குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி கையை வச்சுக்கிட்டு இருக்கு.
அடியே உன்னால இன்னைக்கு பல கொலை ஊருக்குள்ள விட போதுன்னு நினைக்கிறேன்.
என்னக்கா இன்னும் ஒரு 3-4 டிக்கெட் பின்னாடி வந்து ஆளை காணோம்.
வருவாளுங்க, எங்க போறாளுங்க? இவளுக்கு இப்படி போறாளுங்களா? நம்ம இந்த வழியில போவோம். ஏன்னா அப்படி போனா இவளுக்கு முன்னாடி ஓடிடுவாள். நம்ம அதுக்குள்ள எப்படியாவது மேல ஓடிடணும்.
ஏக்கா செருப்பு கட்டாயமாக கிடச்சிரும்ல?
குண்டண்ணாச்சி, எனக்கு கோவம் வரலன்னு அப்பதே சொல்லிட்டு கோவத்தை கிளறாதீங்க. நானே மலை மேல ஏற முடியாம ஏறிக்கிட்டு இருக்கேன். சும்மா இங்க வந்துகிட்டு கசாசாங்க கூடாது.
ஏக்கா அதான்க்கா பரவாயில்லக்கா. ஆனால் எனக்கு வந்து செருப்பு மட்டும் கண்டிப்பாக கிடச்சிருமா இல்லையான்னு மட்டும் சொல்லிடுங்க.
இல்லை குண்டா, ஒரு அளவுக்கு தான்டா எனக்கு பொறுமை. இன்னும் ஏதாவது பேசிட்டே இருந்துச்சுக்கோ செருப்பு கழட்டி அடிச்சு போய் ஓடி போயிரு.
ஏக்கா அப்படியே கொஞ்சம் கைத்தாங்கள என்னையும் சேர்த்து மேலே கூட்டு போங்கக்கா.
ஏண்டா நானே 4 எலும்பு வச்சுக்கிட்டு நடக்க முடியாம மேல தவண்டு தவண்டு போய்க்கிருக்கேன். இதுல உனைய வேற நான் தூக்கிட்டு போடுவாங்க. போடா அங்கிட்டு.
ஏக்கா கோவப்படாங்கக்கா, ப்ளீஸ்க்கா, என்னைய மட்டும் கூட்டு போயிருங்கக்கா.
ஐயோ அந்த சிரிக்கி வேகமா மேல போறாளுங்களே. இல்லை குண்டா, நீ முதல் கையை விடுறா.
இளிச்சக்கா பாதி ரூபா வெற்றிகரமா வந்துட்டு வாங்க.
இது ஒரு சொல்லிக்கிட்டே இருக்க, திரும்ப வந்து கையை வச்சு கண்ணில் குத்துறத பாரு. இதே குண்டா கையறா.
ஏக்கா ப்ளீஸ்க்கா, என்னால் நடக்க முடியலக்கா, தூக்கிட்டாவது போங்கக்கா.
இங்க இருந்து வேணா உருட்டி விடுற, கீழே போ. இது என்னம்மா ஆளாளுக்கு தவுண்டுக்கிட்டு இருக்குங்க மலையில நின்னுக்கிட்டு. சரி வா எலும்பி, நம்மளும் இந்த அவளுக்கு பின்னாடி போவோம். இது என்ன விளங்காத சிரிக்கி, ஏன் சேலை பிடிச்சி எடுத்துக்கிறது? பாட்டி செத்த நேரம் அமைதியா இருங்களேன். ஆ காலு காலு காலு. கத்தாதீங்கக்கா. ஆமா நல்ல சிங்கு சிங்குன்னு மிதி. கால்ல எரும மாடு மாதிரி ஏறி மிதிச்சுக்கிட்டு போ. இந்த குண்டை என்னன்னா கண்ணை குத்திக்கிட்டே இருக்காங்க, எடுக்கவும் மாட்டேங்காங்க கையை. வாங்கக்கா, சத்தம் போடாம நடந்து வாங்க. நல்ல ஒரு எலும்பு அதையும் ஒடிச்சு வச்சுக்கிட்டு சிங்கு சிங்குன்னு மேல போறாமா. இங்க ஒரு நம்ம இந்த சேலையை வேற கட்டிக்கிட்டு இதை வேற சை. ஏடி சிரிக்கலா, எதுக்குடி மேல போறீங்க எல்லாரும்? சொல்லிட்டு போங்கடி என்னன்னு.
பாட்டி கொஞ்சம் தூரம் தான், அப்படியே மேலே வாங்க.
அதான் எதுக்குடி, சொல்லி தொலைங்கடி.
பாட்டி சும்மா வீட்டில் இருக்க போர் அடிச்சிச்சா, அதான் விளாடுவோம்னு மேலே வந்தோம். நீங்களும் அப்படி மேலே வாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்று போல கபடி விளாடுவோம்.
அட விளங்காத சிரிக்கீங்களா, என்னமோ ஏதோண்டு பின்னாடி வந்தா விளாட வந்தாளுங்களா விளாட. மூஞ்சி முகரைகளையும் பாரு.
ஏக்கா ஒத்தரசக்கா, அப்ப செருப்பு கிடையாதக்கா.
இவனை எங்க இருந்துமா பிடிச்சிங்க? இவன் ரோதனை பெரிய ரோதனையா இருக்கு எனக்கு. இவனை தள்ளி விட்டாதான் சரியா இருக்கும். ஓடு.
முனியம்மா, நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, உன்னால தான் இங்கே ஒரு சும்மா தெருவுலேயே நடக்க முடியாது. என்னைய கொண்டு போய் மலை மேலே ஏற்றி விட்டுட்டா.
ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல எப்படியோ மேல வந்துட்டு பாய்கிறோம். எப்படி கீழே போவோன்னு தெரியலடி. எவ்வளவு ஹெல்ப் பண்ணுங்கடி.
ஹெல்ப் தானே முனியம்மா, இதான் நான் பண்ணுறேன் உனக்கு. ஐயையோ, உனைய தள்ளுறேன்னு சேர்ந்து நானும் விழுந்துட்டேனே, காப்பாத்துங்க.
ஏக்கா இளிச்சக்கா கொஞ்சம் நகலுங்கக்கா, கால் ஸ்லிப் ஆகுது.
அடியே விளங்காதவளா, நீங்கள் விழுறேன்னு சேர்ந்து எங்களையும் சேர்த்து இழுக்கிறீங்களேடி.
ஐயோ இழுச்ச பொம்பளை என்ன பொம்பளை காலை வச்சு எத்தி விட்ட கீழே விழுந்துட்டே போ. நல்ல வேளை இந்த துன்பத்திலே நமக்கு ஒரு துன்பம் வராம தப்பிச்சுக்கிட்டோம்.
ஏக்கா இளிச்சக்கா அப்படியே கீழே அப்படியே சரி சரி வந்துருங்க, கீழே போய் நம்ம விளாடுவோம்.
விளாடவா விளாட, மூஞ்சி மோரலையும் பாரு. எதுக்குமா கீழே குதிச்சு கீழே உருண்டு உருண்டு விளையாடுறீங்க? ஒரேடியா மேல இருந்து டம்மு டம்முன்னு கீழே குதிங்க செத்துருவீங்க. மேல போய் பரலோகத்துல போய் விளையாடுங்க.
அப்படியே ஒத்தரசா வா, நீ வா.
விளங்காதவளுக. நானும் என் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கேனா, இதையாவது பேசி இவளுகிட்ட வாங்கி கடைசி சாவர நிலைமைக்கு தள்ளிட்டாளுக.
ஏக்கா கீழே போனதுக்கு அப்புறமா செருப்பு கிடைக்குமா?
டேய் குண்டா, சோதிக்காதடா நீங்க. முத கீழே போறதுக்கு உயிர் இருக்கான்னு முத பாரு, அப்புறம் செருப்பு வாங்கலாம்.
சரி எல்லாம் சீக்கிரம் வாங்க, மேலே போவோம். செத்து செத்து அப்பதான் விளையாட முடியும்.